எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லலாம்னு இருந்தேன். அதாவது இரண்டு ஒரு லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்கள் திருமணம் கொஞ்சம் டிலே தான். அப்போ இருபத்தி ஒம்பது வயதை கடந்து தான் திருமணத்துக்கு ஏற்கணும். அதான் ரெண்டாம் இடம் நல்லா இருக்கு சார், ஏழாம் இடம் நல்லா இருக்குது, அப்படி ஏன் கல்யாணம் நடக்கலை அப்படின்லாம் நிறையா பேர் கேட்பாங்க. இந்த ஏழாம் இடத்துல போய் சுக்கிரன் போய் உட்காந்துருந்தா கா கேந்திராதிபதி தோஷம், காரக பாவக நாஸ்தி அந்த இதெல்லாம் ஏழு கூட ஏழில் இருந்தால் கேந்திராதிபதி தோஷத்தை கொடுக்கும். சுக்கிரன் ஏழில் இருந்துச்சுன்னா க காரக பாவக நாஸ்தியை கொடுக்கும். அப்போ திருமணம் கொஞ்சம் டிலேயை கொடுக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் கொஞ்சம் டிலே தான். ஒரு மேச லக்கணத்துக்கு ரெண்டில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், அவர் கல்யாணம் நடக்கலையே, கொஞ்சம் டிலே பண்ணி தான் நடக்கும். கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், ஆனால் கொஞ்சம் டிலே கொடுக்கும். அப்போ ரிஷப லக்கணத்துக்கு ரெண்டில் புதன் ஆட்சி பெற்றிருக்கிறாரு, அப்பவும் திருமணம் கொஞ்சம் டிலே தான் இருக்கும். அப்போ மிதுன லக்கணத்துக்கு ரெண்டில் சந்திரன் இருக்கிற கண்டிப்பாக ஆட்சி பெற்றிருந்துச்சுன்னா டிலே தான். அந்த க திருமணம் கொஞ்சம் டிலே ஆகி தான் நடக்கும். இது மாதிரி தன்னுடைய லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்தில் ஒரு கிரகம் உச்சம் பெற்று இருந்துச்சுன்னா, இல்லை ஆட்சி பெற்று இருந்துச்சுன்னா கல்யாணம் கொஞ்சம் டிலே ஆகி தான் இந்த திருமணத்தை நடத்தி கொடுக்கும். அதுக்காக கல்யாணம் இல்லாமலாம் இல்லை, கல்யாணம்லாம் நடக்கும். ஆனால் இளமையில் அமைக்கிறதுல வழி இல்லை. ஆனால் இளம் வயதில் இந்த காதலுங்கிற ஒரு சூழ்நிலையும் கொடுப்பாரு. அந்த நேரத்தில் வந்து ஏதோ குடும்ப சூழ்நிலையினால ஏதோ ஒரு விதத்தில் த தடைபடுறதுக்கு வழியை கொடுக்கும். அதில் தடைபடாமல் இருக்கிறணும்னு நினச்சி கல்யாணத்தை பண்ணிட்டாங்கன்னா எந்த குறையும் இல்லை. அதே மாதிரி நாலாம் இடத்துல உச்சம் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கிறாங்கன்னா இளமையிலே அந்த சுகபோகத்தை அனுபவிக்கிறதுக்கு வழியை கொடுப்பார். அது ஒரு சில பேருக்கு வந்து வேண்டாம், குடும்பத்தில் நமக்கு வீடு வாசல் இல்லை, உடன் பிறந்த பிறப்பு இருக்குது, இப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு கம் கம் கன்ஃபியூஸில் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டி போடுவாங்க. அதை வந்து நீங்கள் அது மாதிரி பெற்றோர்களும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அந்த ஜாதகத்தில் அமைப்பு இருந்துச்சுன்னா சின்ன வயசுல இருந்துச்சுன்னா பண்ணி விடுங்க. இந்த காலதாமதத்தை பண்ண வேண்டாம். இது ஒன்று தான். இல்லை இது மாதிரி பண்ண முடியாமல் சூழ்நிலை வந்துச்சுன்னா கண்டிப்பாக டிலே ஆயிரும். இது சர்ப்பதோஷம் இருந்துச்சுன்னா சரி, அது இயற்கையாகவே இருபத்தேழு வயதுக்கு மேலே தான் திருமணங்கிற சூழ்நிலை வரும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் டிலே தான். நன்றி.